Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகள்லேருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். இப்போது காந்தாரா கதை என்ன அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அப்புறம் அவங்க அம்மா கேட்குறாங்க, எல்லாமே விற்றுட்டிங்களான்னு. இதெல்லாம் என்ன, அடுத்த தடவை போகும்போது இதை விட இன்னும் நிறைய கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, நிறைய கொண்டு போ, ஆனால் அங்கே போயிடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போவே நமக்கு ஏதோ வேற ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியுது. மிளகு, அந்த ஏலக்காய், அந்த விஷயங்களையெல்லாம் பறிக்கிறதுக்காக காட்டுக்குள்ளே ரொம்ப தூரம் போகிறாங்க. இவங்க இடத்தையும் தாண்டி ரொம்ப தூரம் போகும்போது அங்கே வந்து ஒரு புலி கிட்ட இவங்க சிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு புலி கிட்ட எப்படி அவங்க தற்காத்துக்கணுமோ அந்த பயிற்சியை அவங்க பண்ணி அந்த புலிக்கிட்டேருந்து காப்பாற்றிடுறாரு மிச்ச மக்களை. இவர் மட்டும் கீழே விழுந்துருவார். முதல்ல ஒரு பொண்ணு, ஒரு சின்ன கன்னி பொண்ணு வந்து தான் ஆற்றுல இருந்து அந்த குலதெய்வத்தை, அது முதல்ல நமக்கு காட்டிடுவாங்க. ஆற்றுல இருந்து அந்த குலதெய்வத்தை எடுக்கும். முன்னாடி அந்த ஹீரோ வந்து கீழே விழுந்துருவார். புலி வந்து பக்கத்தில் வந்துடும். வர்றப்போ புலியோட கண்ணுலேயும் ஒரு ஜுவாலை, அந்த ஹீரோவோட கண்ணுலேயும் ஒரு ஜுவாலை வரும். அப்போ தான் நமக்கு காட்டுவாங்க, இந்த ஹீரோ வந்து சின்ன குழந்தையா ஒரு ஒரு குகை குழி, இந்த குழியில தான் இந்த குழந்தை கிடைக்கும், அந்த குழிக்குள்ளே கிடக்கும். அப்போ மேலே நடந்து போன ஒரு பொண்ணு அதை பார்த்துட்டு, ஐயோ உள்ள ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடியே அந்த குழந்தை பக்கத்தில் இந்த புலி இப்படி சுற்றி சுற்றி வரும். அந்த குழந்தைய காப்பாற்றுறதுக்கு அந்த புலி இருக்கும். அப்புறம் அந்த அந்த பொண்ணு பார்த்ததுனால கீழே குதித்து எல்லாரும் எடுத்து கொடுப்பாங்க குழந்தைய. அந்த குழந்தைய வந்து அந்த பொண்ணே வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி கிடைச்ச பையன்தான் இந்த ஹீரோ. அந்த புலிக்கு வந்து அது அது தெரியும், ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அந்த புலி வந்து அவரை காப்பாற்றிருக்கு அப்போ குழந்தையா இருக்கும்போது. அதே புலி இப்போ வந்து இவருக்கு மூஞ்சி கிட்ட காட்டுவாங்க. அப்போ புலி கண்லேயும் அந்த ஜுவாலை இருக்கும், இவர் கண்லேயும் அந்த ஜுவாலை இருக்கும். அப்போ இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஏதோ ஒரு கனெக்ட் இருக்குது அப்படின்னு நமக்கு காட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த புலி வந்து திரும்பி நடந்து போகும். அப்போ அது எங்கேயோ கூப்பிடுது இவங்களை. அப்போ இவங்க அந்த புலிக்கு பின்னாடியே போகும்போது அந்த புலி ஒரு இடத்துல போய் விட்டுரும். அப் அங்கே வந்து நிறையா இந்த மிளகு அந்த விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். அதை பார்த்ததும் இவங்களுக்கு ஒரே சந்தோஷம் ஆகி கடற்கடன்னு அதெல்லாம் பறிக்க ஆரம்பிப்பாங்க. பறிக்க ஆரம்பிக்கப்போ ஒரு பையன் வந்து மரத்துலேருந்து கீழே விழுவார். ஐயோ அவர் கீழே விழுந்துட்டாருன்னு சொல்லி என்ன அப்படின்னு சொல்லி அங்கே பார்க்கும்போது அங்கே வந்து இந்த மாந்திரீகம் எல்லாம் செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு தேவாங்க அம்பால குத்தி அவங்க அந்த மாந்திரீகம் செஞ்சு வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போது இந்த ஹீரோ வந்து அதை விடுபட செஞ்சிருவார். அது கீழே விழுந்துரும். அப்போ அந்த மாந்திரீகம் கட்டு அங்கே உடஞ்சி போயிடுது. உடஞ்சி போனதுக்கப்புறம் இவங்க வந்து அந்த அடுத்தடுத்த உள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க உள்ளே போக ஆரம்பிக்கும்போது ஒரு ஒரு மாதிரி ஒரு சத்தம், ஒரு மாதிரி ஈன்னு ஒரு சத்தம் வந்து அவங்கள அங்கே இருக்கவே விடாமல் திரும்பி இவங்க முதல்ல இருந்த இடத்துக்கே கொண்டு வந்து விட்டுரும். அப்புறம் பார்த்தா கொ திரும்பி அவர் ட்ரை பண்ணுவார் போகிறதுக்கு, அப்புறம் திரும்பி அந்த இடத்துக்கே கொண்டு வந்து விட்டுரும். அப்போ அது அதுக்கப்புறம் அந்த எல்லாருக்குமே அந்த சத்தம் கேட்க ஆரம்பிக்கும். அதே போல் அவங்க எங்கே நிற்கிறாங்களோ நடக்கவே முடியாது, எங்கே நிற்கிறாங்களோ திரும்பி அதே இடத்துக்கு போன இடத்துக்கே திரும்பி திரும்பி வர்ற மாதிரி ஆகிடும். அதிலிருந்து வெளியே வர்றதே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போதான் அந்த முதல் முதல்ல ஒரு இன்னொரு மனிதர்களை அங்கே காட்டுவாங்க. இவங்களை சுற்றி மனிதர்கள் வந்து நிற்பாங்க. அவங்க இவங்களை தாக்குறதுக்காக வந்து நிற்பாங்க. முகம்லாம் கொஞ்சம் விகாரமாக, கருப்பாக விகாரமாக இருக்க மாதிரி காட்டுவாங்க. அவங்க யாருன்னா இன்னொரு காட்டு மனிதர்கள் அவங்க. இந்த Panjuruli நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா, அந்த Panjuruli கடவுளை வந்து இவங்க அவங்க கைப்பற்றணும் அப்படிங்கறக்காக அந்த Panjuruli கடவுளை கட்டிட்டு இந்த ஜனங்களை எல்லாம் அவங்க அடிமைகளாக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே வந்து அவங்க அந்த மாந்திரீகம் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஜனங்கள் அவங்க. அவங்க கிட்ட இவங்க சிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க நிறைய பேர்த்த அடிச்சு எல்லாம் எல்லாரும் ஒவ்வொரு பயங்கர சண்டை நடக்கும். அந்த சண்டையில இந்த ஹீரோவையே அவங்க கட்டி தூக்கிடுவாங்க. கட்டி தூக்கிட்டு அவங்க இவர் தலைவர் வருவார். வந்து அப்படி கத்தி எடுத்து ஹீரோவை கொல்றக்காக போகும்போது அந்த புலி வந்து ஒரு சத்தம் கொடுக்கும். அந்த புலி சத்தத்தை கேட்டதும் அவர் அப்படியே நிறுத்திடுவார். அப்புறம் அப்படியே பாஞ்சு வந்து புலி அவரை அடித்து கொன்றுது. அவங்கெல்லாம் தப்பிச்சிருவாங்க. தப்பிச்சு ஊருக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்த நிறையா எல்லாம் இது எடுத்துட்டு அந்த துறைமுகத்தில் போய் முதல்ல விற்றுட்டு வந்தாங்க இல்லையா, அங்கேயே போய் விற்க போகிறாங்க. இவங்க அங்கே ரெண்டாவது முறை இப்போ போகும்போது தான் அங்கே அந்த ராஜாவாக இருக்கிறார் இல்லையா, கொஞ்சம் நல்ல ஒரு விவரமான ஆள் கிடையாதுன்னு சொன்னேன் இல்லையா, காந்தாரக்காரங்க வந்து இங்கே நம்ம கிட்ட விற்க வந்திருக்காங்கன்னு. அப்போது ஆளெல்லாம் அனுப்பும்போது அவங்க துறைமுகத்தையே இவங்க கைப்பற்றிட்டு அவங்களுக்கு துறைமுகமே இல்லாமல் பண்ணிடுறாங்க. அப்போ அவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. ஓ இவங்க இப்படியா, அப்போ பாரு நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவர் காந்தாராக்கு கிளம்பி போகிறாரு ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு படையோடு போகிறாரு. அங்கே போய் அங்கே இருக்கிற மக்களை எல்லாம் ரொம்ப துன்புறுத்தி எல்லாத்தையும் போர் மாதிரி நடத்தி அங்கே நிறைய பேர்த்த கொன்று குவிக்கிறாங்க. இது நடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த காந்தாரா ஹீரோ ஹீரோ திரும்பி அந்த இது வேலையை முடிச்சுட்டு திரும்பி போகிறாரு. அவர் அங்கே போக பக்கத்தில் போக போக தான் அங்கே கேட்குற சத்தத்தை வச்சு ஓலம் சத்தம் கே அந்த ஓலத்தை கேட்டு அவர் ஏதோ நடக்குதுன்னு சொல்லி அங்கே ஓடி போகிறாரு. கரெக்டாக இவர் போகிறப்போ இவரை கண்ணில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த ராஜா அவங்க அம்மாவை கழுத்தறுத்து கொல்றாரு. அப்புறம் அதை தாங்க முடியாமல் ஹீரோ கோபமாகி எல்லாத்தையும் ராஜாவை அந்த படையாட்களை எல்லாத்தையும் கொன்னுட்டு ரொம்ப மனசு ரொம்ப வருத்தத்தோட எல்லாத்தையும் புதைக்கிறாங்க அங்கே இறந்து போனவங்களையெல்லாம். பையன் வந்து இங்கே காந்தாராக்கு சண்டைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க அப்பாவுக்கு விஷம் வச்சுட்டு தான் வருவார். ஏன்னா அவங்க அப்பா வந்து அவரை முழுமையாக ஆட்சி நடத்த விட மாட்டேங்கிறாரு, அவர் ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்காருங்கிறக்காக அவருக்கு விஷம் வச்சுட்டு தான் வருவார். ஆனால் வந் அவங்க அப்பா வந்து அதில் முறிவு ஏற்பட்டு சரியாகி இவருக்கு வந்து கொல்லி வச்சுட்டு, அதான் அவங்க கோயில் கட்டிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். இந்த காந்தார மக்களை போய் பார்த்து பஞ்சுருளி கடவுளை கொண்டு வந்து கோயிலில் வச்சு பிரதிஷ்டை பண்ணணும், பண்ணாதான் நல்லதுன்னு சொல்லி வேதம் சொல்கிறவங்களாம் சொல்லுவாங்க. அதுக்கு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு, அந்த ராஜாவோட தங்கை ஒருத்தங்க இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க வந்து மன்னிப்பு கேட்டு இவங்க கிட்ட பேசி அந்த கடவுளை கூ கொண்டு வாங்க, அங்கே கோயிலில் வச்சு நம்ம கும்பிடலாம், அப்புறம் நம்ம எல்லாரும் காந்தாரா மக்கள் அந்த ராஜா கீழே இருக்கிற நாடு எல்லாமே சேர்ந்து நல்லபடியாக இருக்கலாம், அந்த ப இதையும் துறைமுகத்துக்கையும் உங்களுக்கே உங்களுக்கே கொடுக்குறோன்னெல்லாம் சொல்லி பேசி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கூட்டிகிட்டு இவங்களும் கடவுளை எடுத்துகிட்டு அங்கே போவாங்க. அங்கே கடவுளை வச்சு கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கும்பிட்டு அந்த இதெல்லாம் முடிஞ்சு இவங்க வந்ததுக்கப்புறம் ஹீரோக்கு வந்து தெரிய வரும், அவங்க வந்து இவரை ஏமாத்திட்டாங்க, அந்த கடவுளை இவங்க கிட்ட இருந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து நல்லதாக அந்த பொண்ணு வந்து பேசி இவர்கிட்ட இருந்து கடவுளை வாங்கிட்டாங்க அப்படிங்கிற எல்லா விஷயமுமே இவருக்கு தெரிய வந்ததுக்கப்புறமா இவங்க வந்து அந்த கடவுளை எடுத்துட்டு வந்துடுறதுக்காக போவாங்க. அவங்க வந்து அதை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க வேற நிறையா வேலைகள்லாம் செய்வாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடந்து கடைசியில் ஹீரோக்கு வந்து தான் யார் அப்படின்னு, ஏன்னா அந்த அந்த குகை குழிக்குள்ளே இருந்து தானே ஹீரோ கிடைச்சாரு, அந்த மாதிரி எங் ஏன் அப்படின்னு அவர் கிடைச்சாரு, எங்கிருந்து வந்தார் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் அந்த மூத்தோர் சொல்லி அவருக்கு உள்ளே போய் அங்கே இருக்கிற பிரம்மராட்சசனை கொன்னுட்டு அதுக்கப்புறம் வரத்தோட இங்கே வரும்போது தான் ஹீரோக்கு வந்து இந்த பெண் அந்த ராஜாவோட பொண்ணாக வந்தாங்க இல்லையா, மாந்திரீகமெல்லாம் செஞ்ச ஒரு கூட்டம் இருந்தது இல்லையா, அந்த கூட்டத்தை சேர்ந்த ஒரு ஒரு அம்மாவோட பால் தான் அந்த பொண்ணு குடிச்சு அந்த பொண்ணு வந்து ஒரு சக்தியோட வளர்றாங்க. அதாவது ராஜாவோட ரத்தமும் அந்த மாந்திரீகமெல்லாம் செய்யக்கூடியவங்களோ அந்த மந்திரவாதிகளோட வீட்டு அந்த பாலையும் குடித்ததுனால அந்த பொண்ணுக்கு ஒரு சக்தி இருக்கும். அதன் மூலமாக தான் அந்த பொண்ணு வந்து எல்லா இந்த கடவுளையெல்லாம் கட்டி போடணும் அப்படின்னு நினச்சி இதெல்லாம் செஞ்சது அப்படிங்கிறதெல்லாமே இவருக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து அவங்க அந்த மாந்திரீக ஆட்களோட சேர்ந்து தன்னோட தாத்தாவோட ஆவிய ஜெயராம், அவங்க அப்பா தானே ஜெயராம், அவரோட உடம்புக்குள்ள கொண்டு வந்து மூணு தலைமுறை சேர்ந்து இவரை அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பண்ணாலும் இது இவர் வந்து சிவனுடைய சக்தியாக இருக்கிறதுனால அவங்களால ஜெயிக்க முடியாமல் இந்த ஹீரோ தான் கடைசியில் ஜெயிப்பார். அந்த பொண்ணையும் அப்படியே கழுத்தை திருப்பி கொன்றுவார். அந்த ஜெயராம் அவர்களையும், அந்த ராஜா ஜெயராம் வந்து ராஜாவை வர அவரையும் சூலாயுதத்தால் குத்தி கொன்னுட்டு ஹீரோ அந்த காந்தாரா மக்களையும் காப்பாற்றி குலதெய்வத்தை அந்த கட்டி வச்சுருந்தாங்க. அந்த அந்த மாந்திரீகமெல்லாம் பண்ணக்கூடியவங்க குலதெய்வத்தை கட்டி வச்சுருந்தாங்க. அந்த கட்டையும் உடைச்சி எல்லாத்தையும் காப்பாற்றி எல்லாரும் நல்லா ஆனதுக்கப்புறம் அந்த குழிக்குள்ளேயே ஹீரோ வந்து விழுந்து காணாமல் போயிடுவார். அதுக்கப்புறம் ஹீரோவை அவங்க யாருமே பார்க்கல. அதை தான் இந்த பையன் வந்து கதை கேட்டுட்ருப்பாரு. அதை சொல்லி இந்த படத்தை இன்னொரு அடுத்த சாப்டர் ஒன்று சொல்லி முடிக்கிறாங்க. அப்படி தான் இந்த கதை முடியுது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போது காந்தாரா படத்தோட முதல் பார்ட்டோட கதையும் என்னன்னு உங்களுக்கு சொன்னேன். இந்த பார்ட்டோட கதை என்னன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த படம் எப்படி இருந்துச்சு, அதாவது கதை இதுதான், ஆனால் அதை எடுத்திருந்த விதம் இது வந்து அப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது, இப்படி இருக்குது, இந்த மாதிரி இருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரியெல்லாம் சொன்னாங்க. இந்த கதையில் வந்து முக்கியமாக பேசப்பட்டது ரெண்டு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து அந்த பஞ்சுருளி அப்படின்றது வந்து ஒரு குலதெய்வம், மக்களை காக்கும் சக்தி. அதுக்கப்புறம் மாந்திரீகம் அப்படிங்கிற விஷயம் கு குலதெய்வத்தை வந்து கட்டுப்படுத்தும், குலதெய்வத்தையே கட்டி போட முடியும் மாந்திரீகத்தால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் இவங்க எல்லாத்தையும் காப்பாற்றுறது, குலதெய்வத்தோட கட்டாவில் இது விடுபட்டு காப்பாற்றுறது இந்த மாந்திரீகத்தால் வ வந்த அந்த ராஜா, அந்த ராணி, அந்த பொண்ணு, அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே காப்பாற்றுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். ஓகேங்களா? சிவனோட பையனாக தான் இந்த ஹீரோவை காட்டுறாங்க. சிவனோட பூதகணமாக கூட நம்ம வச்சுக்கலாம். இவங்க பூதகணம் பூதகணங்கிறாங்க, எந்த இடத்துல அந்த பூதகணம் வந்தது அப்படியெல்லாம் எனக்கு தெரியல. பிரம்மராட்சசனை ஜெயிக்கிறது எல்லாமே இவர் தான். ஆனால் இவரை பூதகணம்னு சொல்கிறாங்களா இல்லை சிவனோட பையன்னு சொல்கிறாங்களா அதெல்லாம் எதுவுமே எனக்கு புரியல. ஆனால் சிவனோட சக்தியோட இருக்கிற ஒரு குழந்தை அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம. அந்த குழந்தை பெருசாகி தாந்திரீகம் மாந்திரீகம் பண்ணுறவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தையும் சேர்த்து காப்பாத்துது அப்படின்னு சொல்லி தான் இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் எனக்கு ஒரு விஷயம் புரியல. இதில் மூட நம்பிக்கை வழக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இது ஒரு சாதாரண படம், ஒன்றும் எந்த இதுவுமே இல்லை. ஒரு சாதாரணமாக ஒரு படம், ஒரு சாமி படம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு சூப்பர் ஹீரோ. நீங்கள் இந்த சுறா படம் பார்த்துருப்பீங்க, விஜய் நடித்த படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா தனியாக ஒரு அம்மா வளர்த்துற ஒரு பையன், அவர் வந்து ஒரு வில்லன்கள் கிட்ட, வில்லன்கள் வந்து அந்த இடத்த பிடிக்கிறதுக்காக போராடுவாங்க, நிறைய பணம் கொடுத்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாலும் எல்லாரும் சுறா பேச்சு தான் கேட்பாங்க. சுறா அதில் அவர் பேர், அவர் பேச்சு தான் கேட்பாங்க. அவர் என்ன சொன்னாலும் நான் பண்ணுறோம்பாங்க. அதனால அந்த சுறாவை அழிச்சிட்டோம்னா இவங்க எல்லாத்தையும் நம்ம இந்த இடத்த விலைக்கு வாங்கிடலாம்னு சொல்லிட்டு அந்த வில்லன் பிளான் பண்ணுவார். அதே கதை தான் இது. இவரை வந்து அழிச்சிட்டா அந்த சா பஞ்சுருளி சாமியை கொண்டு போய் அந்த இடத்துல அவங்க சாமியா விஜய் எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி இங்கே பஞ்சுருளி சாமி அப்படின்னு காட்டுறாங்க. அந்த சாமியை அவங்க கொண்டு போய் வச்சுட்டா இந்த மக்கள் எல்லாம் இவங்க சொன்னபடி கேட்டு ஆஹ் நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லி கடவுளையே அவங்க தூக்கிட்டு போறாங்க. அந்த மாதிரி ஒரு கதை, அவ்வளவுதான். இதுல வந்து வேற எதுவுமே இல்லை. அவங்க வந்து மூட நம்பிக்கைக்குள்ள தள்ளுறாங்க, கடவுள் நம்பிக்கையை விதைக்கிறாங்க, குல தெய்வம்னு ஒண்ணு இருந்தே ஆகணும் அவ்வளவு சொல்றாங்களே, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஓகேங்களா? சாதாரண ஒரு கதை.
அதாவது நம்ம வந்து ஒரு விஷயத்தை பெருசாக பேசணும்னா அது பெருசாக தான் ஆகிடும். இப்படிங்க இப்படிங்க அதுங்க இதுங்கன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு தான் நான் படத்துக்கே போனேன். நான் இல்லைன்னா இந்த படத்துக்கு போகிற ஐடியா எனக்கு இல்லவே இல்லை. சரி, முதல் பாகம் பார்த்தோம், அது நல்லா இருந்துச்சு, ரெண்டாவது நல்லா இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போனோம். இந்த படத்தை ஒரு தடவை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு தடவை பார்க்கலாம். அதுவும் படத்தில் சத்தம்னா சத்தம், அப்படி ஒரு சத்தம், தலைவலி தான் வரும். கத்து கத்துன்னு கத்துறாங்க, எதுக்கு கத்துறாங்கன்னே எனக்கு புரியல. சரி கத்துறாங்க, அது விடுங்க. மியூசிக்கெல்லாம் நல்லா இருக்கு, அதெல்லாம் நல்லா இருக்கு, அதை பற்றியெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை. ஆனால் எதுக்கு அந்த கத்து கத்துறாங்கன்னு தான் எனக்கு புரியல. அது ஒன்று. ரெண்டாவது, படத்துல லாஜிக்குன்றதே கிடையாது, எந்த இடத்துலையும் லாஜிக் கிடையாது. எதுக்கு அது நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்னெல்லாம் தெரியாது. முதல்ல ஒரு தேர் ஃபைட் ஒன்று வரும். அவ்வளவு நீ ஹைட்டாக இருக்கிற தேர் சின்ன இது கொஞ்சம் நகர்ந்தாலே தேர் கமுந்துரும். உங்களுக்கு தெரியும்ல, இப்போ கூட எப்போவோ ஒரு தேர் வந்து கமுந்து மேலேருந்து எல்லாரும் விழுந்தாங்க, அதெல்லாம் நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்த்தோம்ல. அந்த மாதிரி அவ்வளோ ஹைட்டான தேர் கீழே இருக்கிற நாறு சக்கரத்தை வச்சு ஏதோ தண்ணியில் போட்டு போகிற மாதிரி சல்லுன்னு போயிட்டே இருக்கும். இவங்க சண்டை போட்டுக்கிட்டே வருவாங்க. தேரில் வெளியே இறங்கி தேர்லேருந்து கயிறு கட்டி வெளியே குதிச்சு சண்டை போட்டுட்டு திரும்பி அந்த கயிறை பிடிச்சிட்டு தேருக்கு தொங்கி போயிட்டு ஹீரோ சூப்பர் ஹீரோ மாதிரி சண்டை போடுவார். அதில் ஒரு லாஜிக்கும் இருக்காது. அது எப்படி அவ்வளோ ஹைட்டான தேர் கீழே விழுகாம அப்படி இவங்க ரதம் மாதிரி அப்படியே போயிட்டே இருக்குது, தண்ணியில் போட் போகிற மாதிரியே போகும். அதெல்லாம் இதெல்லாம் லாஜிக்கான எனக்கு தெரில. சரி, நிறைய சூப்பர் ஹீரோஸ் படத்தில் அதெல்லாம் வரும், அதனால் நம்ம ஏற்றுக்கலாம், பரவாயில்ல. ஒரு ஒரு ராஜா நீ வந்து காந்தாராக்குள்ளே போகாதுன்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. இவர் போகிறாரு. அங்கே போய் நிறைய அனுமானுஷங்களா பார்த்துட்டு வந்துட்டு பயந்து ஓடி வந்தவர். அந்த பையன் அங்கே வீரமான பையன் ஹீரோ வந்து இவங்க துறைமுகத்தையே கைப்பற்றிடுறாரு. அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் காந்தாராக்குள்ளே பயம் இல்லாமல் எப்படி போவார்? ஆனால் அந்த ஹீரோ போவார். அங்கே போனால் நம் அங்கே பிரச்சனையாகும்னு தெரிஞ்சே ஒரு ஆள் போவாங்களா? சரி போகிறாரு, அது ஒரு லாஜிக் இல்லை. சரி போயிட்டாரு, அங்கே போய் சண்டை போடுறாங்க. அப்போ ஹீரோ வந்துடுறாரு. ஹீரோ கண்ணுக்கு முன்னாடி அவங்க அம்மா கழுத்தை இப்படி வெட்டுறாரு அந்த ராஜா. வெட்டுனா ஹீரோக்கு என்ன ஆகும்? நம்ம ஊர் ஹீரோக்களா இருந்தா எப்படி ஓடி வருவாங்க? தான் அம்மாவை கண்ணு முன்னாடி ஒருத்தன் கொல்றான், அவன் கத்தி இப்படி போற அடுத்த செகண்ட் ஹீரோ வந்து மேல பாய் வரா இல்லையா? அப்படிதானே நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம். எல்லா ஹீரோஸும் எம்ஜிஆர்லேருந்து அம்மானா எப்படி துடிப்பாங்க. எம்ஜிஆர்லேருந்து ரஜினியிலேருந்து கமலஹாசன்லேருந்து இப்போ இருக்கிற அத்தனை ஹீரோஸ்லேருந்து அத்தனை பேரும் அம்மா கொன்னுன்னு அப்படி பாஞ்சிட்டு வருவாங்க. அப்படிதானே நம்ம பார்த்துருக்கோம். ஒன்றும் இல்லை, நம்ம வாழ்க்கையிலே ஒரு சின்ன குழந்தை அம்மாவை ஏதாவது சொல்லிட்டா எப்படி பாஞ்சிட்டு வரும்ல. இந்த ஹீரோ சூப்பர் ஹீரோ வெட்டுனதுக்கு அப்புறமா அவன் கழுத்துல இங்க ரத்தம் தெரியும், அப்படி வெட்டிடுவாரு. அப்புறமா ஹீரோ இப்படி இப்படி கோபம், ஹீரோக்கு கோபம் வந்துடும், கண்ணெல்லாம் அப்படி ஆ ஆன்னுவாரு. அப்படி இப்படி வில்லன் இங்க உட்காந்துருக்காருன்னா இப்படி சுத்திட்டு இங்க வந்து இங்க முன்னாடி உட்காந்து ஆன்னு கத்துவார். கையை இப்படி வச்சுக்கிட்டு ஆன்னு கத்துவார். இந்த நான் மெல்ல கத்துறேன், அவர் பயங்கரமா கத்துவார். அந்த வில்லனை அந்த ராஜாவை போட்டு அப்படி உரு தெரியாம அழிச்சிருந்தாதான் அம்மா மேல அந்த அம்மாவை கொன்ன அந்த ஆங்காரம் குறையும். ஏ ஆன்னு கத்துனா அதுக்கப்புறமா அவர் வந்து கத்துறதுக்கு அப்புறம் ராஜா ஆன்வாரு. ரெண்டு ரெண்டு போர் வீரர்களா வந்து சண்டை பிடிப்பாங்க அவர்கிட்ட. அப்படி சண்டை பிடிக்கும்போது ஒவ்வொரு குளிகா சொல்லுவாங்க. குளிகா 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 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த குளிகாவா, அதாவது எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உன்னை வெட்டி கொன்றுவேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அது ஒரு குளிகாவாம். அப்படியே உன்னை அப்படி புழிஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லுவோம், அது ஒரு குளிகாவாம். அவருக்கு வர்ற கோவத்தோட இதை சொல்றாங்க. ரெண்டு பேர்த்த கொல்லும் போது இப்படி இப்படி இப்படின்னு கொன்னாருன்னா ஒரு குளிகாவாம், இப்படி இப்படின்னு அடிச்சு கொன்னாருன்னா ஒரு குளிகாவாம், இப்படி அமுக்கி கொன்னாருன்னா ஒரு குளிகாவாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு குளிகா குளிகா குளிகான்னு சொல்லி ஒரு பேர் சொல்றாங்க. அப்படி ஒரு கோபம் ஆத்திரம் வருதான். அது வந்து மனிதனுக்குள்ள இருக்கிற உணர்ச்சிகள். ஓகேங்களா? தான் தான் அம்மாவை ஒன்று பண்ணிட்டா அவருக்கு அப்படி கோபம் வந்து பண்ணுவார். தான் குழந்தை யாராவது ஏதாவது பண்ணிட்டா அதுக்கு ஒரு கோபம் வரும். தான் மனைவி யாராவது திட்டிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு கோபம் வரும். தான் சொத்தை யாராவது எடுத்துட்டாங்கன்னா அதுக்கு ஒரு கோபம் வரும். அந்த மாதிரி பல ரூபங்கள் மனுஷனுக்குள்ளேயே இருக்கு. மனுஷன் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மாதிரி வெளிப்படுத்துவான். அப்படி வெளிப்படுத்துறதுக்கு பேரெல்லாம் குளிகா குளிகா குளிகான்னு வச்சுக்கணும் அவசியம் இல்லை. மனிதனுடைய உணர்ச்சிகள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுல வேற ஒன்றும் அப்படியே சாமி வந்து ஆஹ் அப்படியே ஆர்ப்பரிச்சு ஆஹ் எல்லாத்தையும் கொண்டு வந்து வெளிப்படுத்தி கொட்டி அப்படியெல்லாம் பண்ணாரு அப்படின்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதாவது மனுஷன் இருந்தா அவனுக்கு உணர்ச்சி இருக்கதா செய்யும். விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. இவ்வளோ லாஜிக் மிஸ்டேக்கு. தன் தான் உணர்ச்சியை வெளிப்படுத்துறது எல்லா படத்துலையும் எல்லாரும் செய்வாங்க. நிறைய பேர் பேசும்போது அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயத்த யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ரிஷப் ஷெட்டி நடித்த மாதிரி இங்கே பாருங்க, அவர் நல்லா நடிச்சிருக்கார், அதில் எந்த குறையும் சொல்ல, நல்ல ஆக்டரு, நல்லா நடிச்சிருந்தார், சூப்பராக இருந்தது பார்க்கறக்கு, அதுலலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர் அதை பண்ணும்போது எனக்கு இதுதான் தோணுச்சு, ஒரு அம்மாவை கொன்னுட்டான்னா ஒருத்தன் கோவத்தில் அவனை அடித்து கொல்லுவியா, விட்டுட்டு வந்து அவன் முன்னாடி உட்காந்து கத்திட்டு வ வர ரெண்டு ரெண்டு பேராக வர்றவனுங்களையெல்லாம் கொன்று முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக அவனை கொல்லுவியா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த குளிகா குளிகான்னு அந்த உணர்ச்சிகளை காட்டணுமாமா, அதை காட்டணுங்கிறதுக்காக ஒரு லாஜிக்கே இல்லாமல் ஒரு விஷயங்களை செய்வீங்க. அந்த படம் சூப்பர் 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 சூப்பர்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கு சொல்கிறாங்கன்னு தெரியல. அதை விட இன்னொன்று சொல்கிறாங்க, இந்த மாதிரி யாருனாலையும் நடிக்க முடியாது, ரிஷப் ஷெட்டினால மட்டும்தான் நடிக்க முடியும். ஏங்க நம்ம ஊர் ஆர்யா நடிப்பார் இந்த மாதிரி. ம் நான் கடவுள் எல்லாம் ஆர்யாவை பார்த்தது இல்லையா நீங்கள்?
இ இதை விட அட்டாசமாக நடிப்பார். அவர்கிட்ட இந்த இடத்த கொடுத்தீங்கன்னா ரிஷப் ஷெட்டி எப்படி நடித்தாரோ அதே மாதிரி ஆர்யா நடிப்பார். நீங்கள் சூர்யாக்கெல்லாம் போக வேண்டாம், ஆர்யாவே அட்டாசமாக நடிப்பார். புரிஞ்சுதுங்களா? ஆர்யா நடிக்க மாட்டாரா? ஆர்யாக்கு அந்த கட்ஸான உடம்பு இல்லையா? கார்த்தி, சூர்யா தம்பி கார்த்தி எப்படி இருப்பார்? அவர் நடித்தா அந்த இது எடுபடாதா? விக்ரம் ம் இப்படி இப்படி செஞ்சுட்டு போயிடுவார். சூர்யா ம் எத்தனை பேர் இருக்காங்க, இவங்களாம் நடிச்சு கொடுக்க மாட்டாங்களா? ஆ என்னமோ அவர் நல்லா நடிச்சிருக்காரு, நான் அவரை பற்றி எதுவும் சொல்லலை. ஆனால் அவர் மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி யாரும் பண்ண முடியாது அப்படின்னா நல்லா பண்ணுவாங்க. இதில் என்னங்க இருக்குது? ம் ஏதோ ஏதோ ஒரு விஷயம் அது அப்படி அவரை வந்து தலை மேலே தூக்கி வைக்க சொல்லுது. அந்த அளவுக்கு இந்த படம் வந்து நல்லா இருக்கு படம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் லாஜிக்கே நிறைய இடத்துல அந்த லாஜிக்கே இல்லாமல் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் படம் பார்க்கும்போது எனக்கு என்னென்ன தோணுச்சு அப்படின்னா, முதல்ல படம் ஒரு ஒரு ராஜாக்கு ஒரு லூஸ் மாதிரி ஒரு மகன் இருக்கான் அப்படின்னா, அந்த இந்த தங்கப்பதக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிவாஜி அட்டாசமான ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வருவார். அவரோட பையன் திருடனா வருவான். அப்பா வந்து சூப்பர் அப்பா, அதுக்கு ச இதே இல்லாத சம்பந்தமே இல்லாத ஒரு பையன் அப்படி வருவான். அந் அது அதில் இருக்குது. இந்த சுறா கதை தான் தோணுச்சு. ஒரு இடத்த அபகரிக்க வந்தால் ஒரு ஹீரோ என்ன பண்ணுவாரோ அதை தான் இந்த ஹீரோ பண்ணுறாரு. அப்படியே சுறாவோட கதையை நீங்கள் சாமி சாயம் பூசுனீங்கன்னா இந்த படம் வந்துடும். அடுத்து மாநாடு படம் உங்களுக்கு தெரியும் இல்லை, எஸ் ஜே சூர்யா ரிப்பீட்டு ரிப்பீட்டும்பாரு. அதே மாதிரி ரிப்பீட் ஆகும். இங்கே போய் நிற்பாங்களாம், அது ஏதோ ஒன்று பண்ணினா திரும்பி இங்கே வந்துருவாங்களாம், திரும்பி இங்கே போய் நிற்பாங்களாம், திரும்பி இங்கே வந்துருவாங்களா, அந்த மாதிரி ரிப்பீட்டு ரிப்பீட்டுன்னு கொஞ்சம். அப்புறம் கொஞ்சம் பாகுபலி, அந்த சண்டையெல்லாம் வரும், போரெல்லாம், அதெல்லாம் வந்து பாகுபலி. அதுக்கப்புறம் பொன்னியின் செல்வன், அதுக்கப்புறம் பழைய அம்மன் படம் இருக்கும் இல்லைங்களா, அப்படியே நாக்க நீட்டிட்டு ரம்யா கிருஷ்ணன் இப்படி குத்தி கொள்வாங்க, அந்த மாதிரி அம்மன் படம் ஒன்று. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உத்தம வில்லன், அந்த வில்லனை வந்து த மடி மேலே போட்டுட்டு ஒரே இப்படி கிழிப்பாரு, இவர் வந்து தலையை இப்படி திருப்புவார். உத்தம வில்லன் படம். இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்குள்ளே போட்டு நல்லா கலக்கி அப்படியே ஒரு தோசையாக ஊற்றுனா எப்படி வருமோ அந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் தான் தோணுது ஓகேங்களா. ஒரு படம் பார்க்கும்போது நமக்கு அதெல்லாம் தோணக்கூடாது, அந்த அளவுக்கு அந்த ஸ்பீடு இருக்கணும் கதையில். இது வந்து எல்லாமே இருக்குது, ஆனால் நமக்கு அந்த இன் இன்வால்மெண்ட் இருக்க மாட்டேங்குது. அந்த படத்தோட ஸ்பீடெல்லாம் இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனால் அது அதுக்குள்ளே போய் அதை யோசிக்காமல் நமக்கு இதெல்லாம் யோசிக்கிற மாதிரி அந்த படத்தில் ஒரு இன்வால்மெண்ட்டே இல்லாமல் தான் படம் எடுத்திருக்காங்க. இந்த நீங்கள் ஸ்பீடாக இருக்கும், கற்று கத்துன்னு கத்துவாங்க, எல்லாம் இருக்கும். நீங்கள் இந்த இவர் ஹரி படம்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், எல்லாமே கத்துற மாதிரி இருக்கும், ஓடுற மாதிரி இருக்கும், நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நமக்கு வேற ஞாபகம் எதுவும் வராது, நம்ம அந்த கதைக்குள்ளே தான் இன்வால்வ் ஆகி இருப்போம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட தோணும், இது எப்படி அப்படி நடக்குமா, அது எப்படி அப்படி ஸ்பீடாக போக முடியுமான்னு யோசிப்போம். ஆனால் அங்கே படம் பார்க்கும்போது நம்மளை வேற எதுவுமே யோசிக்க முடியாமல் அந்த படத்துக்குள்ளேயே வச்சிருப்பார். அது ஒரு அந்த மாதிரி அவர் எடுத்துகிட்டு இருந்த வரைக்கும் அந்த அவர் படம்லாம் ஹிட் ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மிஸ் ஆனதுக்கப்புறம் தான் அந்த படங்கள் ஹிட் ஆகாமல் போச்சே தவிர அவர் அந்த ஸ்பீடு அப்படின்னு சொல்லி எடுக்கிறப்போ எல்லாமே ஹிட் ஆகிட்டு இருந்தது. அந்த மாதிரி ஒரு படம் இருக்கணும். இது வந்து படம் நல்லா இருக்கு, ஒரு தடவை பார்க்கலாம், அவ்வளோதான் இருக்கோ தவிர அந்த படத்தில் அப்படியே ஆகா ஓஹோ அது அப்படி இது இப்படி இது அப்படி அப்படின்னு சொல்கிற மாதிரியெல்லாம் அங்கே ஒன்றுமே கிடையாது. இது ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு தடவை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், தாராளமாக நீங்கள் ஒரு தடவை போய் இந்த படத்தை பார்த்துட்டு வரலாம். அதுக்கு மேலெல்லாம் அங்கே ஒன்றும் இல்லை. இவர் தான் நடிகர், மித்தவங்கெல்லாம் நடிகரே இல்லைன்னு சொல்கிறதுக்கும் அங்கே ஒன்றுமே இல்லை. இவர் மாதிரி ஆயிரம் பேர் பண்ணுவாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப நார்மலான ஒரு தடவை பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். தாராளமாக நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.